Thirumayam அருகே உள்ள நச்சாந்துப்பட்டி நாகதேவி நல்லதங்காள் ஆலயத்தில் நாகபஞ்சமி விழாவை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் மாங்கல்யம் நிலைக்க வேண்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கேற்றி வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துப்பட்டி நாகதேவி நல்லதங்காள் ஆலயத்தில் நாகபஞ்சமி விழாவை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் மாங்கல்யம் நிலைக்க வேண்டி ஒவ்வொரு வருடமும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் மாங்கல்யம் நிலைக்க வேண்டி திருவிளக்கு பூஜை நடத்தப்படும். அதேபோல் இந்த வருடமும் உலக நன்மைக்காகவும் மழை பெய்யவும் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை முதல் நல்ல தங்காளுக்கு பால் குடம் எடுக்கப்பட்டு முளைப்பாரி எடுத்து வந்து பக்தர்கள் வழிபாடு செய்தனர். சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பிறகு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த நல்ல தங்காளை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மதியம் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு கோவில் முன்பு வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு பூஜைகள் செய்தனர். பின்னர் குங்கும பூஜை நடைபெற்றதைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜைக்கு வந்த பெண்கள் குத்து விளக்கேற்றி நாகதேவி நல்ல தங்காளி வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஹலோ அம்மா, இந்த பூஜை பண்ண பொருள்ல எடுத்து வாளியில வச்சுக்கோங்க. பிரசாதம் எடுத்துக்கோங்க. எல்லாரும் கோயில ஒரு பிரகாரம் வரணும். விளக்கு எடுத்துட்டு அரிசி கொண்டு போய் வீட்டுல அரிசி போட போடணும். குங்குமத்தையும் எடுத்துக்கங்க. குங்குமத்தை வீட்டுல வச்சுக்கோங்க. குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க, வகுட்டுல வச்சுக்கோங்க, மாங்கல்யத்துல வச்சுக்கோங்க. குங்குமத்தை வீட்டுல கொண்டு போய் வீட்டுல உள்ளவங்களுக்கு வச்சு விடுங்க. பொறுமையா தம்பி, ஒரு தாம்பாளத்தை அந்த ஊதுபத்தியில வாங்கிருப்பா. ஒரு தாம்பாளம் எடுத்து இந்த ஊதுபத்தியில வாங்கிரு. ஒரு தாம்பாளம் எடுத்து இந்த தாம்பாளம் கொண்டு வராங்க. நீங்க பூஜை பண்ண விசேஷ பொருட்கள்லாம் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போங்க. விளக்க நாலு முகத்தை ஒரு முகமாக்கி ஒரு முகம் மட்டும் எடுத்துக்கமா. சக்கரை பொங்கல் எடுத்துங்க, அக்ஷதை எடுத்துங்க. அக்ஷதையை எடுத்து சிரசுல போட்டு.